ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 9, ஸ்லோகம் நம்பர் 18, 18, 18 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாசஸ் சரணம் சுக்ருத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜமௌயயம். பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. பீஜமௌயயம், பீஜம் ப்ளஸ் ஔவ்யயம். அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. கதிஹி புகலிடம், பர்த்தா வளர்ப்பவன், பிரபு தலைவன், சாட்சி சாட்சி, நிவாசக இருப்பிடம், சரணம் தஞ்சம், சுகிருத் நண்பன், பிரபவக பிறப்பிடம், பிரளயக ஒடுங்குமிடம், ஸ்தானம் தங்குமிடம், நிதானம் செல்வம், அவ்யயம் பீஜம் அழிவற்ற விதை. ஒரு கன்ஜங்ஷன், அனைத்தும் நானே. இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். புகலிடம், வளர்ப்பவன், தலைவன், சாட்சி, இருப்பிடம், தஞ்சம், நண்பன், பிறப்பிடம், ஒடுங்குமிடம், தங்குமிடம், செல்வம், அழிவற்ற விதை, அனைத்தும் நானே. இந்த சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.